வணக்கம். ஒரு ரெண்டு நாளுக்கு முதல் ஒரு செய்தி ஒன்று வந்து நான் ஷேர் பண்ணி விட்டேன்னா, அது தொடர்பாக கன பேர் வந்து அது ஒரு விளக்கத்தை தாங்க விளக்கத்தை தாங்க அப்படி இல்லை, நிறைய பேர் அனுப்பியிருக்கணும், அது அப்படி இல்லை, அதை பொய்யாதுன்னு. இது உண்மையான நியூஸ் உண்டு. அதாவது இந்த முறை கவர்மெண்டால் வந்து ஒரு நியூஸ் உண்டு. கவர்மெண்டால் அந்த பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு காசு. இப்போ இந்த பிடி செட்டுன்னு சொல்கிறது, அதாவது வட்டி இல்லா கடன் ஒரு ஒரு லட்சம் யூரோ. இப்போ முதல் அந்த கடன் வந்து இப்போ எல்லாருக்கும் இல்லை, நிபந்தனைக்கு உட்பட்டன்னு சொல்லி வந்திருக்கு. அதாவது இப்போ நீங்கள் முதல் முதல் வீடு வேண்டாக்கள், அதாவது வாடகைக்கு இருக்கிறார்கள், இங்கே வீடு வேண்டது ஒரு கனவாக இருக்கும் நிறைய பேருக்கு. அப்போ அப்படியானாக்களுக்கு முதல் முதல் இப்போ வீடு வேண்டதுக்கு, முதலாவது வீடு வேண்டதுக்கு தான் அந்த வட்டி இல்லா கடனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து என்ன மத என்ன ஒரு நம்ம உறுதி செய்யப்படலை. ஆனால் இப்போதைக்கு வந்து நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு உட்பட்ட புதுசாக கட்டின வீடுன்னு இப்போ அஞ்சு வருஷத்துக்கு உட்பட்ட கட்டின வீடு, ஒரு வீடு நீங்கள் வேண்ட போகிறீங்கன்னா அந்த வீடு கட்டி அஞ்சு வருஷத்துக்குள்ளே இருக்கணும். அதாவது அந்த வீடு கட்டி அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே இருக்கணும். அது பவியம் வீடும் பண்ணலாம், அப்பத்தியமும் நீங்கள் பண்ணலாம். அது வேண்டது உங்களோட விருப்பம், உங்களை பொறுத்தது. அதோட வந்து இது வந்து இப்போ சும்மா எல்லாருக்கும் தரமா போயணும் தராயினா இப்போ உங்களுக்கு நீங்கள் நார்மலாக கிரெடிட் பேங்கில் கேட்க கேட்க நீங்கள் வேலை செய்திருக்கணும், நிரந்தர கொண்டு அப்படி இப்படின்ட்டு அந்த அதே அவ்வளோ டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் கொண்டு போகணும். ஆனால் உங்களுக்கு வந்து முதல் முதல் வேண்ட போகிற வீட்டுக்கு வந்து வட்டி இல்லாமல் கடன் வரும். அது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு வந்து தருவின அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் உங்களோட பேங்கில் போய் இதை பேங்கில் போய் நீங்கள் எப்படி இதாண்டே போகிறீங்கன்னு சொன்னால் பேங்குக்கு இப்போ வந்து கவர்மெண்டால் எல்லாருக்கும் சர்க்குலர் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. இப்போ ஏப்ரல் மாதத்துல இருந்து அது வந்து இந்த பழைய முந்தியும் அப்படி இருந்தது, அது கணக்கு நிபந்தனைகள் இருந்தது. இப்போ வந்து எல்லாம் குறைச்சி இப்போ அடிப்படை இது முதலாவது இது வந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே கட்டியிருக்க பில்டிங். அடுத்தது முதலாவது வீடு வென்றாக்கள். இப்போ நீங்கள் முதல் முதல் வீடு வாடகைக்கு இருந்து முதல் வீடு வென்ற ஒரு கனவாக இருக்கும், அவைக்கு தான் இந்த எல்லாரும் வீடு வேண்டி இருக்கணும். அதுதான் நான் கவர்மெண்ட் நோக்கம். இதுக்கு பின்னால் இவங்களுக்கு தெரியும் தக்ஸ் அபித்தேஷன் நிப்பாட்டி இருக்கணும். அப்போ தக்ஸ் ஃபோன்சியர் எல்லாரும் கட்ட வேணும். அதாவது வீடு இங்கே வீடு நில வதிவிட நில வரின்னு சொல்கிறது, வதிவிட வரி நிப்பாட்டி இருக்குன்னு நில வரி வந்து எல்லாரும் கட்டணும். அப்போ அதுவும் வேறு ஃபியூச்சரில் வந்து நீங்கள் எல்லாரும் வீடு வேண்டியிருந்தால் எல்லாரும் நில வரி கட்ட வேண்டும். ஓகே, அதை விட வாடகைக்கு இருக்கிறத விட வீடு வேண்டது வந்து வாடகைக்கு இருக்கிறாங்களே தான் அந்த அந்த வீடு எவ்வளோ வீடு ஒன்று வேண்டி இருக்கணுன்ற ஒரு கனவு ஒன்று இருக்கும். அது அவைக்கு தான் தெரியும் அந்த கனவு. அவைக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு வழி ஒன்று அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அடுத்தது எக்காரணம் கூட என்ன அந்த பழைய வீடு வேண்ட சம்மந்தமாக இது வந்து நான் பார்த்தேன், இது நான் நிறைய இதுகள் தேடி பார்த்து தான் நான் சொல்கிறேன். அந்த முந்தி வந்த சர்க்குலரில் பழைய வீடும் பண்ணலாம். ஆனால் இப்போ வந்து அதை நிப்பாட்டி இருக்குன்னா அது வந்து ஃபுல்லாக இது தெரியாது. இன்னும் அந்த புது சர்க்குலர் வந்து இப்போ தானே வெளிவிட்டுருக்குன்னு வெளியானி தான் சில நேரம் மீள் பரிசீலனை வருது, சில நேரம் பழைய வீடுகள் வென்ற மாதிரி செய்யலாம். இப்போதைக்கு புது வீடு அஞ்சு வருஷத்துக்குள்ளே, எனக்கு தெரிஞ்ச மட்டும் அஞ்சு வருஷத்துக்குள்ளே கட்டின வீடு நீங்கள் வேண்டலாம். பவியோனோ அப்பத்தினோ நீங்கள் வேண்டலாம். அதாவது முதலாவது வீடு, இப்போ நீங்கள் ஏற்கனவே ஒரு வீடு வேண்டியிருக்கின்றா ரெண்டாவது வீட்டுக்கு உங்களுக்கு அப்படி தராம தரமாட்டினோம். முதலாவது வீடு வேண்டாக்களுக்கு அப்படி ஒன்று தருவீனா. ஆனால் நீங்கள் வீடு வேண்டாக்கு சும்மா ஆயிரத்தி இருநூறுவா பேசிட்டு அப்படி இல்லை. நீங்கள் வீடு வேண்டதுக்கு தகுதி உங்களுக்கு இருக்கணும். அதாவது இருபத்தஞ்சி வருஷம் இந்த கிரெடிட் காசை வந்து நீங்கள் கட்டுறதுக்கான தகுதி உங்களுக்கு இருக்கணும். இப்போ நார்மலாக ஒரு வீடு வேண்டக்கு என்னென்ன டொசியர் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணுமோ அவ்வளவும் வந்து உங்களுக்கு இருக்கணும். ஆனால் உங்களுக்கு வட்டி இல்லாமல் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், பேங்கில் வந்து வட்டி தான் வீடு வேண்டாக்களுக்கு. வீடு வேண்ட இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபா வீடுன்னா உங்களோட வட்டி வீதம் வந்து அங்கால ஒரு லட்சம் எழுபதாயிரம் ஒரு லட்சம் ரூபா கிட்ட உங்களை வட்டி இன்சூரன்ஸ் போட்டு வரும். அதுதான் வந்து கூட வர்றது. அதால் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் யூரோ இப்போ ரெண்டு லட்சம் யூரோ வீடு கொண்டு போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் காசு, ஒரு கொஞ்சம் இல்லை ஒரு அரைவாசி காசை வந்து நீங்கள் அந்த வட்டி வீதத்தால் இல்லாமல் போயிடும். அதால் வந்து நீங்கள் டக்குண்டு கொஞ்சம் காசு மாதம் மாதம் கட்டலாம் கண்டு இருக்குது. இவ்வளவு தான் இதில். இது நிறைய பேர் அனுப்பியிருக்கீங்கன்னா, நிறைய பேர் கொமான்ஸ் அடிச்சிருக்கீங்கன்னா அது பொய்யாது இது வந்து உண்மை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரலில் இருந்து தான் வந்து பேங்குக்கு வந்து கவர்மெண்ட் பேங்க் அனுப்பியிருக்கீங்கன்னா ஏப்ரலில் தான் இந்த இது வந்து நடைமுறைப்படுத்த சொல்லி பேங்குகளுக்கு. உங்களுக்கு தெரியும், பேங்க் தி ஃப்ரான்ஸ் தான் ஃப்ரான்ஸில் பேங்க் எல்லாத்தையும் பார்த்துன்னு இருக்கிறது. அதால் வந்து நீங்கள் வீடு வேண்ட ஐடியா இருந்தால் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு உங்களோட டொசியரை கொண்டு பேங்கில் கொடுத்து இப்போ இப்படி கடன் இல்லை வட்டி இல்லாத வீட்டு கடன்னு சொல்லி, அதாவது டோ ஜீரோன்னு சொல்லி அது நீங்கள் கேட்டிங்கன்னு சொன்னால் பேங்க் வந்து ஆட்டோமேட்டிக்காக இவங்களை ப்ரொப்போஸ் பண்ணுவேன்னு நீங்கள் தான் கேட்கணும். அவதானமாக இருங்க, நீங்கள் தான் கேட்கணும் இந்த இதை. அவ்வளோதான். இது நான் இது சொல்ல வருமானம் இந்த செய்தியில் பொய் ஒன்றும் இல்லை, இதுதான் உண்மை. இது கனகாலமாக இருக்குது ஃப்ரான்ஸில். இப்போ வந்து அந்த நிபந்தனை முந்தி வந்து நிறைய நிபந்தனை அடிப்படையில் நிறைய இதுகள் கவர்மெண்ட்டில் இவ்வளோ இப்படி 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 இருக்கணும் வந்து இப்போ வந்து அவைய எல்லாம் நீக்கி இப்போ வந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே கட்டின வீடாக இருக்கணும். முதல் முதல் நீங்கள் வீடு வேண்ட வீடாக இருக்கணும். இவ்வளவு தான் இப்போதைக்கு கவர்மெண்டால் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. நீ தெரியும் தானே, ஒவ்வொரு ஒரு ஆக்கள் ஒவ்வொரு ஒரு மாதிரி சொல்லுவினம். ஆனால் வந்து உங்களுக்கு உங்களுக்கு இங்கே ஃப்ரான்ஸில் இருக்கிறார்கள், நீங்கள் ஃப்ரான்ஸை முக்கியமான செய்தி அறியணும்னு சொன்னால் இப்போ இப்போ வந்தாக்கள் இப்போ நிறைய பேர் அதான் சொல்லி செய்திருக்கீங்கன்னா எடுத்து போட்டு ஃப்ரெஞ்சு நியூஸ் எடுத்து டிரான்ஸ்லேஷன் பண்ணி இதன்னா அது ஒரு சிலது வந்து ஃப்ரான்ஸுக்கும் தமிழுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கு நிறைய வேற்று நிறைய வேறுபாடுகள் இருக்குது. ஆனால் வந்து ஒரு எழுபது வீதம் நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று புரிஞ்சு கொள்ளத்தக்கதாக இருக்கும். நீங்கள் வந்து ஆக்கள் போட்ட செய்தியை தானே நீங்கள் வெரிஃபை பண்ணுறதுக்கு செய்தியை எடுத்து நிறைய இது வெப்சைட்டுகளை பாரிசியன், பிஎஃப்எம், சி நியூஸ், அது இது ஃப்ரான்ஸ் இன்ஃபோ அப்படி நிறைய வெப்சைட் இருக்குது. அதுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மொழி தெரியாட்டியும் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கூகுள் ட்ரான்ஸ்லேஷன் இருக்குது, அதை போட்டு நீங்கள் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அப்படித்தான் நிறைய பேர் வந்து பிரெஞ்சு செய்திகள் சொல்லி இருக்கணும். அதால் நீங்களும் அப்படி பார்க்கலாம். எழுபது வீதம் வந்து சரியாக இருக்கும். அந்த முப்பது வீதம் வந்து அந்த தெரியும் தானே பிரெஞ்சில் தமிழுக்கு நிறைய பேர் ஒற்றுமை இல்லாதபடியாக அந்த சிலது வேறு மாற்று கருத்துக்கள் இருக்கும். அதில் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் புரிஞ்சு கொண்டு அந்த செய்திகளை நீங்கள் அப்படியும் பார்க்கலாம். ஓகே, இந்த தகவலை உங்களோட நண்பர் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. வீடு பண்ணுறது எல்லாருக்கும் ஒரு கனவு. அதை இந்த கவர்மெண்ட் வந்து எளிதாக்கி இருக்குது. அதால் வந்து இந்த நண்பர்கள் உங்களோட நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. நன்றி.